ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எள்ளு பொடி தான் செய்ய போகிறேன். உளுந்து, எள்ளு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை வந்து பச்சையாக தான் இருந்துச்சு. நான் கழுவி அப்படியே தண்ணி காஞ்சதுக்கப்புறம் அப்படியே சட்டியில் போட்டு வறுத்துட்டேன். அப்படியே காஞ்சிருச்சு. எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை. வெறும் சட்டியில் போட்டு தான் எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருக்கிறேன். தனித்தனியாக வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் அரைக்கும் போது காயமும் உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. வரமிளகாவும் போட்டு அரைச்சிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உளுந்து வந்து வாயுங்கிறதுனால நான் காயம் போட்டேன். அப்புறம் பூண்டுலாம் நான் போடலை. நான் எப்போவுமே பூண்டுலாம் சேர்க்க மாட்டேன், காயம் மட்டும்தான் சேர்ப்பேன். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா தலைமுடி வளரும். அதுக்காகவே என் குழந்தைங்களுக்கு அதுக்காகவே நான் கருவேப்பிலை சேர்த்தேன். அப்புறம் எள்ளு உளுந்து ரெண்டுமே எலும்புக்கு நல்லது. அதனால் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான பொடி. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா நம்ம இட்லி கூட சைடிஷாக தானே வச்சு கொடுக்க போகிறோம். அதனால் சோத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் சோத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட கொடுங்க. நல்லா ஹெல்த்தியான இட்லி பொடி. நான் இதான் ஃபஸ்ட் டைம் எள்ளு வந்து அரைச்சிருக்கிறேன். எப்போவுமே உளுந்து தான் அரைப்பேன், கருவேப்பிலையும் சேர்ப்பேன். இது வந்து வீட்டில் 2 டம்ளர் போட்டு மாவு அரைச்சேன். நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா 2 டம்ளர் அரிசி போட்டு அப்புறம்.